Hi viewers, welcome to Shalkitchens. இன்றைக்கி நம்ம ஒரு கிச் கிச்சனில் நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி நம்ம வந்து இந்த ரைஸை செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். என் வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்ப்பீங்க. வியூவர்ஸ், இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நான் வந்து நேற்று பூரி செஞ்சுருந்தேன். அந்த எண்ணெயே வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டை, அதன் பிற்பாடு நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் கேப்சிகமு கொஞ்சம் கேப்சிகமு ஒரே ஒரு பச்சை மிளகாய். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நான் வந்து இப்போது வந்து வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். முதல்ல வந்து ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சு நான் எண்ணெய் காய்ச்சி தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக வதக்கி விட்டுட்டு லேசாக வதக்கி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக இந்த காய்கறிகளை கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக வந்து வேகமாக வந்து இந்த டிஷ்ஷு முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த இருக்கிற காய்கறி மொத்தத்தையும் ஒன்றாவே சேர்த்துடலாம். அந்த பச்சை மிளகா, அந்த குடமிளகா, அது எல்லாத்தையும் ஒருக்காவே சேர்த்துடலாம். நம்ம ஒருக்காவே சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், இன்றைக்கி நான் தூள் உப்பு போடுறேன். ஏன்னா சீக்கிரமாக வதங்கன்றதுக்காக. இது ஒரு பத்து நிமிஷம் ஒரு மூடி போட்டு வதக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் போட்டு ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகட்டும், பார்க்கலாம். இது பாருங்கள், ஒரு அஞ்சுல அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒருக்கா கிண்டி போட்டு கிண்டிடலாம். இந்த சமயத்தில் நம்ம நம்ம வந்து இந்த முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
முட்டை உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஒருக்கா கிண்டி விட்டுடலாம். இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். ஒரே மாதிரியான சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கு வந்து போர் அடிச்சிருக்கும். அதனால் வீட்லேயே நம்ம எப்படி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து ஆரோக்கியமான முறையில் எப்படி செஞ்சுக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃப்ரைட் ரைஸ் அன்னும்போது சோயா சாஸ், சில்லி சாஸ் எல்லாம் இல்லாமல் இருக்குமா? நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக சோயா சாஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு teaspoon sauce, green chilli sauce எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் இதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லாமே அனல் கம்மி பண்ணி வச்சு சேருங்க. அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக நல்ல பக்குவத்தில் வந்திருக்கும். இப்போ ஆல்ரெடி இந்த சாதம் வந்து வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வந்து நேற்றுக்கு சாப்பாடு, நேற்று மீந்து போன சாப்பாடு இது. இதை வந்து ஆட் பண்ணிடலாம். அப்போவே வடித்து அப்போவே செய்யணும்னு கூட கிடையாதுங்க. ஆனால் இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நேற்றுக்கு சாப்பாடை கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா அது வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லைங்களா, அதுக்காக. இப்போ எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா எல்லாம் ஒரு ஓரளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி க்ளீனாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் ஒரு ஒரே ஒரு இந்த அளவுக்கு தண்ணியை வந்து தெளிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு தெளிச்சுட்டு நல்லா சமப்படுத்தி வச்சிடலாம். சமப்படுத்தி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிமிஷம் முடிஞ்சு போச்சு. நம்ம எடுத்துட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் வந்து நல்லா வற்றி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நம்ம வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் காரம் தேவைன்னு படும்போது நம்ம மிளகுத்தூள் இங்கே பாருங்கள், ஃபைனல் டச்சாக லைட்டாக ஒரு மிளகுத்தூள் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க இந்த டிஷ்ஷு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். என் வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்ப்பீங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இதே போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய், thanks for வாட்சிங்.